வணக்கம் dpk talks. நாம் இந்த வீடியோவில் Mahavishnu அவர்களை பற்றின biography தான் பார்க்க போகிறோம். இவர் 1994ஆம் ஆண்டு ஜூலை 2ஆம் தேதி மதுரை மாவட்டத்தில் இருக்க அலங்காநல்லூரில் பிறந்திருக்காரு. இவரோட அப்பா பெயர் கிருஷ்ணமூர்த்தி, அம்மா பெயர் பரமேஸ்வரி. இவர் பள்ளி படிக்கும்போதே பேச்சு போட்டிகளெல்லாம் கலந்துருக்காரு. அப்படி இவர் பள்ளி படிக்கும்போதே சன் டிவியில் அசத்தப்போவது யாருன்ற ஷோவில் ஸ்டாண்டப் காமெடினா அறிமுகமாகறாரு. இவர் ஸ்டாண்டப் காமெடினா மதுரை மகான்ற பெயரில் அறிமுகமானார். சன் டிவியில் அசத்தப்போவது யாரு ஷோவில் இவருக்கு அசத்தல் மன்னன்ற விருதுமே கிடைச்சது. இதுக்கப்புறம் Mahavishnu அவர்களுக்கு மீடியாவில் அதிக ஆர்வம் ஏற்பட்டிருக்கு. சினிமாவை கற்றுக்க ஆரம்பித்தார். நான் செய்த குறும்புன்ற ஒரு திரைப்படத்தையும் எழுதி இயக்கியிருக்காரு. இந்த திரைப்படத்தில் கயல் சந்திரன் அவர்கள் ஹீரோவாகவும் அஞ்சு அவங்க ஹீரோயினாகவும் நடிச்சிருந்தாங்க. இதுக்கப்புறம் இவர் காஞ்சி விஸ்வநாதர் அவர்களை குருவாக ஏற்றுக்கிட்டாரு. மீடியாவிலிருந்து ஆன்மீகத்து மேலே அதிக நாட்டம் ஏற்பட்டு இவர் ஆன்மீக சொற்பொழிவாளராக மாறியிருக்காரு. இவர் இப்போ ஒரு டீம் ரெடி பண்ணி பரம்பொருள் ஃபவுண்டேஷன்னு ஒரு ஃபவுண்டேஷனையும் நடத்திட்டு வராரு. இந்த வீடியோ பற்றிய உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். dpk talks இது நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.